அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இரண்டாவது ஆண்டாக 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள், அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடந்து வருகிறது. இரண்டாம் ஆண்டாக தளபதி விஜய் அவர்கள் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கி மாணவ செல்வங்களுக்கு பல்வேறு வகையான ஒரு அறிவுரைகளை வழங்கி வருகிறார். இந்த நிலையில இரண்டாம் கட்டமாக சென்னை திருவான்மியூரில் தற்பொழுது நடந்து வருகிறது அந்த நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில திரு விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்கார் என்றால், பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் நீட் தேர்வினால் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை. கல்வி மாநில பட்டியலில் தான் இருந்தது. 1995ஆம் ஆண்டுக்கு முன்பு மாநில பட்டியலில் இருந்த கல்வி ஒன்றிய அரசால் மத்திய பட்டியலுக்கு மாற்றப்பட்டது என்று சொல்லியிருக்காரு. இதுதான் சமூக வலைதளத்துல மிகவும் பேசப்பட்டு வருகிறது. நீட் தேர்வுக்கு எதிராக தளபதி விஜய் அவருடைய கட்சி முன்னெடுத்திருக்கு என்பதுதான் நம்ம சொல்லி ஆகணும். அடுத்தபடியாக கல்வி முறையில் பல்வேறு பார்வை இருக்க வேண்டும் என்பதே எனது பார்வை என்று அவர் சொல்லியிருக்காரு. பன்முக தன்மை பலமே தவிர பலவீனம் என்று சொல்ல முடியாது. கிராமப்புற மாணவர்களுக்கு இது மிகவும் கடினமான ஒன்று என்று மிகவும் குறிப்பிட்டிருக்கார். நீட் தேர்வினால் கிராமப்புற மாணவர்கள் மற்றும் பட்டியலின மற்றும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் சிரமம் அடைந்து வருகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்ற கருத்தை தளபதி விஜய் அவர்கள் வலியுறுத்தியிருக்காரு. அதோடு மட்டும் இல்லாம மே 5ஆம் தேதி நடந்த நீட் தேர்வில் குளறுபடி மூலம் நீட் மீது இருந்த நம்பிக்கை போய்விட்டது என்று சுட்டி காட்டியிருக்காரு. பல இடத்துல பீகார்லேருந்து அஸ்ஸாம், மேற்கு வங்கம் இப்படி பல்வேறு மாநிலத்தில் அந்த நீட் தேர்வு முறைகேடு நடைபெற்றது. அந்த நீட் தேர்வு வினாத்தாள் கசிய விட்டது பெரும் அம்பலமாகி வந்திருக்கிறது. அடுத்து நீட் தேர்வு மறுதேர்வு எழுதியிருக்கார்கள், அதோடைய முடிவுகளும் வெளியாகி இருக்கு. நீட் தேர்வு விலக்கு கோரி தமிழக அரசு கொண்டு வந்திருக்கும் தீர்மானத்திற்கு நான் முழு மனதாக ஆதரிக்கிறேன் என்று தெரிவித்திருக்காரு. தமிழக அரசுக்கு மிகவும் நான் சப்போர்ட்டாக இருப்பேன் நீட் விஷயத்துல அப்படி சொல்லியிருக்காரு. அதே போல சிறப்பு பொதுப்பட்டியல் உருவாக்க வேண்டும். என்ன பார்த்தீங்கன்னா எந்தெந்த துறைக்கு பார்த்தீங்கன்னா கல்வி, சுகாதாரம் அதில் உள்ளடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அரசியலமைப்பு சட்டத்தில் மாற்றம் கொண்டு வந்து கான்கரண்ட் லிஸ்ட் கொண்டு வந்து அதில் கல்வி, சுகாதாரம் ஆகியவற்றை சேர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்காரு. இதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய பேசுபொருளாக மாறியுள்ளது. நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் தற்போது பேசி வருகிறாரு. மாணவருக்கு பல்வேறு வகையிலான அறிவுரைகளையும் வழங்கியிருக்காரு. தொடர்ச்சியாக இவருடைய கொள்கை கோட்பாடு இன்னும் முழுமையாக இன்னும் சொல்லவில்லை. வரும் காலத்தில் அவர் மாநாடு ஒன்றை ஏற்படுத்தி அதில் தன்னுடைய கட்சி கொள்கை அதனுடைய சித்தாந்தங்கள் பற்றி அவர் வெளியிடுவார் என்பதுதான் தகவல் வெளியாகி இருக்கிறது. மீண்டும் ஒரு பல்வேறு விஷயத்தை விஜய் பற்றி நம்ம பேச போறோம். நீட் விஷயத்துல தளபதி விஜய் அவர்கள் எடுத்த ஸ்டாண்ட் மிகவும் சிறப்பானது. அவருக்கு இந்த நேரத்துல வாழ்த்துக்களை, நன்றியை தெரிவிக்கிறேன். ஏன்னா நீட் விஷயத்தில் தமிழகத்தில் இதுவரைக்கும் ஏராளமான ஒரு 15க்கு மேற்பட்ட மாணவர்கள் உயிரிழந்திருக்கார்கள். அவர்களுடைய நிச்சயமாக வரும் காலத்துல மாணவர்கள் உயிரிழக்கக்கூடாது. நீட் விலக்கு தமிழகத்திற்கு கட்டாயம் தேவை என்பதுதான் தன்னுடைய நிலைப்பாடும் சரி. நீட் விஷயத்துல தளபதி அவர்கள் குரல் கொடுத்தமைக்கு அவருக்கு நெஞ்சார்ந்த பாராட்டுகள், நன்றிகள். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.